السلام عليكم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وبسم الله المحمد المصلي المسلم. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. نشهد أن لا إله إلا الله، نشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان العليم. أعوذ بالله السميع العليم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العليم. صدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் இரட்சகன் அல்லாஹிற்கே உரித்தாகட்டும். உம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆரோக்கியத்தோடும் ஆவலோடும் ரமலானை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் கடந்த வருடத்தில் எப்படி நாம் நீண்ட நாட்கள் ரமலானை தேடி கண்டுபிடித்து இந்த ரமலானை பெற்றிருக்கிறோமோ, அல்லாஹ் இந்த ரமலான் முழுக்க தராவி தொழக்கூடியவர்களாக, குர்ஆனை கேட்கக்கூடியவர்களாக, நோன்புகளை கடைபிடிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும். முதலிலே நாம் அவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், புகழ் அனைத்தும் அவனுக்கே உண்டாகட்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், குர்ஆன் என்பதுதான் ரமலான், ரமலான் என்பதுதான் குர்ஆன். இப்ப குர்ஆனுக்கும் ரமலானுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை யாரெல்லாம் தொட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சிறப்பு தன்மைகளை கொடுத்தான். குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம், கலாமுல்லா என்று சொல்லுவான் அல்லாஹ், அல்லாஹுவின் பேச்சு என்பதாக சொல்லப்படுகிறது. யார் குர்ஆனை ஓதுகிறார்களோ அல்லாஹுவோடு பேசுகிறார்கள். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். குர்ஆன் என்பது கலாமுல்லா, அல்லாஹுவின் வேதம். அந்த வேதத்திலே லா ரைப ஃபீஹி, எந்த சந்தேகமும் இல்லை. இந்த சந்தேகம் இல்லாத இந்த குர்ஆனை யாரெல்லாம் தொட்டார்களோ அவர்களெல்லாம் உயர்ந்தவர்களாக உலகத்திலும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கினான். அல்லாஹுவிடத்திலிருந்து வந்ததுதான் இந்த வேதம். இந்த வேதம் முதல் முதலிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் அந்த வேதத்தை வஹியாக இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார்கள்.
முதல் முதலிலே அந்த வேதத்தை தொட்டவர்கள், இந்த வார்த்தைகளை தன் கரத்திலே பிடித்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா மலக்குகளை விடவும் அவர் சிறந்தவர், மலக்குகளின் தலைவர் என்பதாக போற்றப்படுகிறார். கண்ணியமானவர்களே, அதே போன்று இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது. வானத்திலிருந்து அல்லாஹுவின் வார்த்தைகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தின் மூலமாக இறக்கப்பட்டு நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டு வரப்பட்டதல்லவா? உலகத்தில் எத்துணை நபிமார்கள் தோன்றினார்களோ எல்லா நபிமார்களுக்கும் நபியுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் நபியாக ஆக்கப்பட்டதற்கு காரணம் பெருமானார் இந்த குர்ஆனை தொட்டதால், பெருமானாரை வந்து இந்த குர்ஆன் தொட்டதால் அவர்களுக்கு சிறப்பு ஏற்பட்டது. கண்ணியமானவர்களே, உலகத்திலே எல்லா மறைகள் இருக்கிறது. தௌராத் இருக்கிறது, ஜபூர் இருக்கிறது, இன்ஜீல் இருக்கிறது, பழைய ஏற்பாடுகள் இருக்கிறது, புதிய ஏற்பாடுகள் இருக்கிறது. ஆனால் எல்லாம் மாற்றப்பட்டு விட்டது. எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று முன்பின்னாக இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் குர்ஆன் ஒரு எழுத்தை மாற்ற முடியாது, ஒரே ஒரு புள்ளியை கூட மாற்றி அமைக்க முடியாது. அவ்வளவு பரிசுத்தமானது, பாதுகாக்கப்பட்டது. அந்த குர்ஆன் இந்த உலகத்திலே இறக்கப்படுகின்ற நேரத்திலே இந்த உலகத்திலே மற்ற வேதங்களை விட அது குர்ஆன் மிக சிறப்பாக மாறி போனது. இது சிறப்பாக மாறியதால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த குர்ஆனை அறிமுகப்படுத்துகின்ற நேரத்திலே அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த குர்ஆனை நாம் ரமலானில் தான் இறக்கி இருக்கிறோம் என்று சொல்லுவான். ஹுதல் லின்னாஸ், அது மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும். கண்ணியமானவர்களே, அந்த குர்ஆன் ரமலானில் இறங்கியதால் ரமலான் மாதம் சிறப்பானது. ரமலானிலேயே லைலத்துல் கத்ர் இரவிலே இறங்கியதால் உலகத்திலேயே எல்லா இரவுகளையும் விட லைலத்துல் கத்ர் இரவு சிறந்ததாக அமைந்திருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனிற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலேயே ஐம்பத்தஞ்சு பெயர்கள் வைத்திருக்கிறான். ஐம்பத்தைந்து பெயர்கள் இதுக்கு இருக்கிறது. இந்த ஐம்பத்தஞ்சு பெயர்களையும் நாம் சொல்ல முடியாது, சில பெயர்களை மட்டும் சொல்லுவோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இந்த குர்ஆன் ஃபித்துன்யா ஃபித்துன்யா கரீனா, இந்த உலகத்தில் அது கட்டளையாக இறக்கப்பட்டிருக்கிறது. வஃபில் கபரி மூனிசா, மனிதனுடைய கபரின் துணையாக மாறி இருக்கிறது என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஃபில் கியாமத்தி ஷாஃபியா, மறுமையிலே இந்த குர்ஆன் உங்களுக்கு சிபாரிசு செய்யும் என்று சொன்னார்கள். அதே போன்றுதான் பெருமானார் சொன்னார்கள், வ அல சிராத்தி நூரா, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே நடந்து செல்வதற்கு ஒளியாக இருக்கும் என்று சொன்னார்கள். வஃபில் ஜன்னத்தி ரஃபீகா, நீங்கள் சுவனம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அது உங்களுக்கு சுவன தோழனாக வந்து நிற்கும் என்று சொன்னார்கள். வஃபில் வமினன் நாரி சித்திரன் ஹிஜாபன் என்று சொன்னார்கள். நரகத்தின் தடையாக, நரகத்தின் திரையாக இந்த குர்ஆன் இருக்கிறது. இன்னும் ஏகப்பட்ட சிறப்புகள் இந்த குர்ஆனுக்கு இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அதனுடைய ஒவ்வொரு எழுத்திற்கும் தனித்தன்மைகள் இருக்கிறது. குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்திற்கும் தனித்தன்மைகள் இருக்கிறது. ஒவ்வொரு எழுத்தின் மூலமாக மனிதன் சிறப்பாக்கப்படுகிறான். இந்த சிறப்பிற்குரிய குறியா குர்ஆனை நாம் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஒரு மாதமாவது மொபைலை துண்டித்து விட்டு குர்ஆனோடு தொடர்பு கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனை ரமலானிலே நாம் அதிலே கிடையாக கிடக்க வேண்டும். குர்ஆனை பார்ப்பதால் நன்மை, குர்ஆனை கேட்பதால் நன்மை, குர்ஆனை ஓதுவதால் நன்மை, குர்ஆனை சுமப்பதால் நன்மை, குர்ஆனை முத்தமிடுவதால் நன்மைகள் ஏகப்பட்டதுகள் அல்லாஹ் இந்த ரமலானிலே இறைத்து வைத்திருக்கிறான். இந்த ரமலானிலே நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ரமலானிலே குறைந்தது நாம் ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸை ஓத வேண்டும். இல்லை அதிகப்படியாக ஓத வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு மூன்று ஜுசுக்களை ஓத வேண்டும். அதை விடவும் அதிகமாக போக வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு பத்து ஜுசுவாது ஓத வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிறது. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இம்மையிலும் மறுமையிலும் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனை ஆரம்பிக்கும் போது பாருங்களேன், அழகா ஆரம்பிக்கிறான். அலிஃப் லாம் மீம். அலிஃப் லாம் மீம் என்று சொன்னால் அதற்கு அர்த்தம் தெரியாது. அர்த்தம் தெரியாது என்று உலகத்திலே யாருக்கும் அர்த்தம் தெரியாது. நபி உட்பட யாருக்குமே அலிஃப் லாம் மீம் இந்த எழுத்திற்கு அர்த்தம் தெரியாது, இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், குர்ஆனை திறந்த உடனே எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாம் உனக்குத்தான் தெரியும் என்ற பணிவோடு நீ குர்ஆனோடு உள்ளே நுழைந்தால் காலம் முழுக்க குர்ஆன் உனக்காக சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இந்த ரமலானிலே தொடர்ந்து தொடர்ந்து குர்ஆனோடு தொடர்பு கொள்வோம் என்று சொன்னால் மற்ற காலங்களிலே ரமலான் நம்மோடு, ரமலான் அல்லாத காலங்களிலே குர்ஆன் நம்மோடு தொடர்பு கொள்ளும் என்று சொன்னார்கள். இந்த அலிஃப்லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ, இந்த குர்ஆன் இருக்கிறதல்லவா, அது அல்லாஹுவின் வார்த்தை, அதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த அலிஃப்லாம் மீம் என்பதை சில முஃபஸிரீன்கள் சொல்லுகிறார்கள். மொபைலுக்கு நாம் என்ன செஞ்சு வச்சிருக்கிறோம், பையங்க எடுக்காம இருக்கிறதுக்காக வேண்டி பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்கோமா இல்லையா? அதே போன்று வாட்ஸ்அப்புக்கு பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்கிறோம். குர்ஆனுடைய பாஸ்வேர்டு அலிஃப்லாம் மீம். அலிஃப்லாம் மீம் தான் குர்ஆனுடைய பாஸ்வேர்டு என்பதாக சொல்லப்படுகிறது. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த குர்ஆனை நாம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் மூலமாக மிக சிறப்பிற்குரியவர்களாக, குர்ஆனை தொட்டவர்கள் சிறந்தவர்கள், குர்ஆனை பார்த்தவர்கள் சிறந்தவர்கள், குர்ஆனோடு அவர்களின் வாழ்க்கையை ஒட்டுக்கொண்டவர்கள் சிறந்தவர்கள். அது உங்களுக்கு மருந்தாகவும் இருக்கிறது. அது உங்களுக்கு மனநோய்களுக்கு மருந்தாகவும் இருக்கிறது, உடல் நோய்களுக்கும் மருந்தாக இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, மற்ற வேதங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே ஒரு மொழியில் இறங்கியது, இன்னொரு மொழியிலே மாறியது. ஆனால் குர்ஆன் அரபியிலே இறங்கியது, இறங்கியதை போன்றே இதுவரையும் அரபியிலே இருக்கிறது. கியாமத் வரையிலேயும் அந்த குர்ஆன் அரபியில் தான் இருக்கும். தெரியாதவர்கள், அரபி படிக்க தெரியாத குழந்தைகளிலிருந்து அவர்களுடைய உள்ளங்களில் எல்லாம் அது பாய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த குர்ஆன் இருக்கிறதல்லவா, இந்த ரமலானிலே கேட்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஒரு வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தராவிக்கு தவறாமல் இருபது ரக்காத்துகளை தொழுவதற்கும் அந்த ஓதப்படுகின்ற வசனங்களை கேட்பதற்கும் நாம் ஆயத்தமாக வேண்டும். அதுதான் நாம் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமைகளில் ஒன்று. குர்ஆனை நாம் கேட்க வேண்டும், குர்ஆனை பார்க்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த குர்ஆனோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை இந்த ரமலான் முழுக்க எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் வாய்ப்பளிப்பானாக. வாஹிரு தாவானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.